Welcome to வீட்டில் ஆன்மீக சேனல். இப்போது எங்கு பார்த்தாலும் வராகி அம்மனை வழிபாடு செய்கின்றனர். அனைவருக்கும் தெரிந்ததே, வராகி அம்மன் சப்த கன்னியருள் ஒருவர். முதலில் யார் இந்த சப்த கன்னியர்கள்? சப்த கன்னியர்கள் பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆவார்கள். பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்ற வரத்தை பிரம்மாவிடம் வேண்டிய சண்ட முண்ட இரு அரக்கர்கள் ஆவார்கள். அன்னை ஆதிசக்தியின் அருளை பெற்ற காத்தியாயன முனிவரையே அரக்கர்கள் கொடுமை செய்தனர். அரக்கர்களை அழிக்க எண்ணி தன்னிலிருந்து ஆதிபராசக்தி, சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, யமன் என ஒவ்வொருவரின் அம்சமாக உருவாகிய ஏழு கன்னியர்களை உருவாக்கி அரக்கர் கூட்டத்தை அழித்து அன்னை ஆதிபராசக்தியின் ஆசியை பெற்றனர். பூவுலகில் இந்த சப்த மாதாக்கள் மக்களை காக்குமாறு சிவனின் அம்சமான வீரபத்திரரின் துணையோடு அருள் புரிய தொடங்கினர். சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி அம்மன் லலிதாம்பிகையின் சேனாதிபதி. காரியத்திலும் வீரியத்திலும் வேகம் கூட்டி அருளும் தருகிற மகாசக்தி கொண்டவள் வாராகி. வராகி உதித்த நட்சத்திரம் ஆயில்யம். வராகி உதித்த திதி வளர்பிறை பஞ்சமி. வராகி உதித்த மாதம் ஆடி மாதம். வராகிக்கு பிடித்த நிறம் நீலம், கருப்பு, பவள நிறம். வராகிக்கு பிடித்த மலர் நீல சங்குப்பூ, செவ்வரளி, செம்பருத்தி, ரோஜா. வராகிக்கு பிடித்த உணவு சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், பயிர் வகைகள், மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு, ஆமை வடை. ஒருவர் பூர்வ புண்ணிய அடிப்படையிலேயே வராகி அம்மனை வணங்கும் பாக்கியம் கிடைக்கிறது. காட்டுப்பன்றி தன்னுடைய கூரிய பற்களால் மண்ணில் உள்ள கிழங்குகளை தோண்டி எடுப்பது போல் எதிரிகளை தோண்டி வதம் செய்வாள். அவள் இரக்க குணம் உடையவள். நம் ஆன்மா தூய எண்ணங்களுடன் இருந்தால் அவளை பிரார்த்திக்கும் போது நம்முடைய அம்மாவாக இருந்து பாதுகாப்பாள். வாராகி அம்மன் படங்களை வீட்டில் வைக்கலாமா, சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்றெல்லாம் குழம்புகின்றனர். படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்து வணங்கலாம். சிலையாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அபிஷேகம் செய்து வீட்டில் வைத்து வழிபடலாம்.
ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீபத்தையே மனதார வாராகி அம்மனாக நினைத்து வழங்கலாம். இரவு எட்டு மணியிலிருந்து பதினோரு மணி வரை வீட்டில் வராகி அம்மனை நினைத்து அவளுக்கு தேவையான நைவேத்தியம் செய்து மனதார வேண்டலாம். வராகி தேவியை போற்றுவோம், துதிப்போம், மனதார பிரார்த்திப்போம். மங்கள காரியங்களை தருவாள், மங்காத செல்வங்களை எல்லாம் வழங்குவாள்.